டெஸ்லா நிறுவனம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் அமெரிக்காவில் Martin Eberhard மற்றும் Marc Tarpenning ஆகியோரால் நிறுவப்பட்டது. இந்த நிறுவனம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த, உயர்தர எலக்ட்ரிக் வாகனங்களை உருவாக்கும் நோக்கத்துடன் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் Elon Musk, PayPal நிறுவனத்தின் ஒருங்கிணைப்பாளர், டெஸ்லாவில் முதலீடு செய்து, அதன் Chairman பொறுப்பை ஏற்றார். அவரின் பங்களிப்பு நிறுவனத்திற்கு பெரும் நிதி உதவியையும் கவனத்தையும் பெற்றுத்தந்தது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில், டெஸ்லா தனது முதல் எலக்ட்ரிக் வாகனமான Tesla Roadster ஐ அறிமுகப்படுத்தியது. இந்த வாகனம் ஒரு முறை சார்ஜ் செய்தால் இருநூறு மைல்களை கடந்து பயணிக்கும் திறன் கொண்டது. இது எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்த பார்வையை மாற்றியது. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில், டெஸ்லா Model S என்னும் புதிய பிரபலமான எலக்ட்ரிக் காரை அறிமுகப்படுத்தியது. இந்த காரின் அறிமுகம் எலக்ட்ரிக் வாகனங்களில் தரத்தையும் செயல்திறனையும் புதிய நிலைக்கு கொண்டு சென்றது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில், டெஸ்லா Model X என்னும் எலக்ட்ரிக் S U V ஐ அறிமுகப்படுத்தியது. இந்த மாடலில் Falcon-wing கதவுகள் மற்றும் autopilot capabilities உட்பட பல புதிய அம்சங்கள் உள்ளன. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில், டெஸ்லா Model மூன்று எனும் அடிப்படை விலையில் எலக்ட்ரிக் காரை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் எலக்ட்ரிக் வாகனங்கள் பொதுமக்களுக்கு மேலும் அணுகக்கூடியதாக மாறின. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில், டெஸ்லா தனது வரலாற்றில் முதன்முறையாக முழு வருடம் இலாபத்தை அடைந்தது. மேலும் அதன் சந்தை மதிப்பு பாரம்பரிய கார் நிறுவனங்களை முந்தி உலகின் மிக உயர்ந்த மதிப்புள்ள கார் நிறுவனமாக மாறியது. இன்று டெஸ்லா உலகின் முன்னணி எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியாளர் மற்றும் பசுமை ஆற்றல் தீர்வுகளின் முன்னோடியாக திகழ்கிறது. இதன் புதுமையான தன்னம்பிக்கை மற்றும் எதிர்காலத்தை நோக்கிய வரையறைகள், சுற்றுச்சூழலுக்கு உகந்த தொழில்நுட்பங்களில் மாற்றங்களை உருவாக்குகிறது. வெற்றி மற்றும் தோல்வி. டெஸ்லாவின் வெற்றியும் தோல்வியும் அதன் பயணத்தின் முக்கியமான பகுதிகள் ஆகும். தொடக்கத்தில் டெஸ்லா எலக்ட்ரிக் வாகனங்களை வடிவமைக்க மற்றும் உருவாக்க பெரும் சவால்களை சந்தித்தது. பல தொழில்நுட்ப சிக்கல்கள், உற்பத்தி சிரமங்கள் மற்றும் அதிக செலவு காரணமாக தொடக்கத்தில் டெஸ்லா நிதிநிலை மற்றும் செயல்திறன் சிக்கல்களை எதிர்கொண்டது. தோல்வி இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் மாடல் மூன்று உற்பத்தி சிக்கல்கள் புரொடக்ஷன் ஹெல் என அழைக்கப்பட்ட சூழலில் டெஸ்லாவை ஆழ்த்தியது. உற்பத்தி காலதாமதங்கள் மற்றும் பயனாளர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை ஏற்படுத்தியது. இதனால் டெஸ்லா நிதிநிலை சிக்கல்களை சந்தித்தது மற்றும் மார்க்கெட் மதிப்பு குறைந்தது. வெற்றி. ஆனால் டெஸ்லா வாகன உற்பத்தியில் சவால்களை சமாளித்து, இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் முழு வருட இலாபத்தை அடைந்தது. மாடல் மூன்று மற்றும் பிற மாடல்களின் வெற்றியால் டெஸ்லா உலகின் முன்னணி எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியாளராக மாறியது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் டெஸ்லாவின் சந்தை மதிப்பு ஒன்று டிரில்லியன் டாலர்களை கடந்தது. இது எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் பசுமை ஆற்றல் தீர்வுகளில் அதன் முன்னோடித் தன்மையை உறுதிப்படுத்தியது. இதன் மூலம் டெஸ்லா நிறுவனம் அதன் ஆரம்ப சவால்களை கடந்து, உலகின் மிக முக்கியமான கார் மற்றும் ஆற்றல் நிறுவனங்களில் ஒன்றாக உருவெடுத்தது.